மணி எத்தனை?
ஒன்பது.
டெய்லி இப்படி ஆபீஸ்ல இருந்து ஒன்பது மணிக்கு வந்தீங்கன்னா நான் போங்கன்னு போட்டுட்டு எங்க அம்மா வீட்டுக்கு போயிருவேன் பாத்துக்கோங்க. என்ன பயமா இருக்கா? அந்த பயம் இருக்கணும். டெய்லி ஆறு மணிக்கு முடியிற ஆபீஸ்ல இருந்து ஒன்பது மணிக்கு வீட்டுக்கு வர்றது. நான் வீட்டுல விட்டுட்டு போயிட்டா எல்லா வேலையும் ஒத்தையில பாக்கணும்னு பயம் வந்துருச்சா? ஏன் இப்படி பேய் எறிஞ்ச மாதிரி இருக்கீங்க? ஏதாவது பேசுங்க.
ஐயோ ஐயோ, என் வாய் இருக்கே, என் வாய்.
என்ன ஆச்சு?
என்ன ஆச்சா? இன்னைக்கு தாண்டி என் மேனேஜர்கிட்ட சண்டை போட்டேன். டெய்லி வீட்டுக்கு ஆபீஸ்ல இருந்து லேட்டா போறதுனால என் பொண்டாட்டி சண்டை போடுறா. அதனால இனிமேல சரியான டயத்துக்கு விடுங்க, இல்லைன்னா இந்த வேலைக்கே நான் வரல, வேற ஒரு ஆளை வேலைக்கு போட்டுக்கங்கன்னு சொன்னேன். அந்த ஆள் இன்னைக்கேன்னு பார்த்து உன்னை இனிமேல் கரெக்ட் டயத்துக்கு வீட்டுக்கு அனுப்புறேன்னு சொன்னானே, அவசரப்பட்டுட்டேனே அவசரப்பட்டுட்டேன்.